ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா சூப்பரான ஒரு பட்டாணி மசாலாங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு போட்டு கால் ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சிட்ருக்கு, பொரியட்டும்.
மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் லைக் பண்ணுங்கள்.
ஒரு கைப்பிடி நிறைய பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு சின்ன மிக்சி ஜாரில் நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டு ரெண்டு தக்காளி போட்டு நல்லா அரைச்சிருக்கேங்க நைஸாக. இதே போட்டுக்கலாம். தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நல்லா வதங்கிருச்சுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய உருளைக்கிழங்க இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டதுக்கப்புறமா இது லேசாக ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா வேகட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், நான் ஊற்ற தண்ணியெல்லாம் வத்திருச்சு, கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே உப்பு போடவே இல்லைங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். நான் வந்து காரம் கம்மியாக தாங்க சேர்க்குறேன். ஒரு அரை ஸ்பூன்லேருந்து கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம வீட்டிலேயே செஞ்ச பிரியாணி மசாலாங்க, இது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து கொடுங்க. நான் வந்து நூற்றம்பது கிராம் வெள்ளை பட்டாணியை நேற்று நைட்டே ஊற வச்சு காலையில் நாலு விசில் வச்சு எடுத்துருக்கேங்க, வேக வச்சு. இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. சூப்பரான பட்டாணி மசாலா தயாருங்க. மேலே கொத்தமல்லி கருவேப்பிலை லேசாக தூவிக்கோங்க, அட்டகாசமாக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி, தோசைக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வந்து இந்த பட்டாணி மசாலாவை சப்பாத்திக்கு தாங்க செஞ்சுருக்கேன். செம்மையாக இருந்துச்சுங்க, அல்டிமேட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸிங்க.